மோடியும் அமித்ஷாவும் செய்திருக்கின்ற இந்த செயலை இவ்வளவு தமிழ்நாட்டின் மீது வஞ்சகத்தை கக்கிவிட்டு பொய் செய்திகளை பரப்பிவிட்டு மக்கள் தமிழ்நாட்டு மக்களை இழிவுபடுத்திவிட்டு மோடி வருகிற முப்பதாம் தேதி கன்னியாகுமரிக்கு வருகின்றாராம். மூன்று நாட்கள் கன்னியாகுமரியிலே தங்குகிறார். அமித்ஷாவும் மதுரைக்கு வருகிறார். இப்படி தமிழ்நாட்டு மக்களை இழிவுபடுத்தி தமிழ்நாட்டு மக்களை திருடர் என்று சொல்லி களவாணிகள் என்று சொன்ன மோடியை தமிழ்நாட்டுக்குள் வரக்கூடாது, அமித்ஷா தமிழ்நாட்டு மக்களை இழிவுபடுத்தி அமித்ஷா தமிழ்நாட்டுக்குள் வரக்கூடாது, தமிழ்நாட்டு மக்களிடத்திலே மன்னிப்பு கேட்காமல் தமிழ்நாட்டுக்குள் நுழையக்கூடாது என்று அனைத்து கட்சிகளின் சார்பிலே நாங்கள் அவர்களை எச்சரித்து அவர்களுக்கு எதிராக வருகிற முப்பதாம் தேதி.